ஹலோ நண்பர்களே, welcome back to Ananda Priya home vlogs. இன்றைக்கி புதன்கிழமை என்ன செஞ்சுருக்கோன்னு பார்க்கலாங்களா? இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் பிரியாணி ரீகேப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஆல்ரெடி நிறைய டைம் போட்டிருக்கோம். பட் இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா இந்த மீல் மேக்கர்லாம் போட்டு ஜீரக சம்பா ரைஸில் தான் பண்ண போகிறோம். அப்படியே எனக்கும் பின்ட்டுக்கும் வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து டீயும் வந்துட்டு ரெடி பண்ணிட்டேன். ஸோ அத்தை மாமா காஃபி குடிச்சாச்சு. ஸோ எங்களுக்கு மட்டும் வந்துட்டு டீயும் பின்ட்டுக்கும் எனக்கும் வந்து ரெடி பண்ணியாச்சு. இப்போ வந்து நம்ம பிரிஞ்சி எப்படி தாளிக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். பிரிஞ்சிக்கு வந்துட்டு எண்ணெய், அதுக்கப்புறம் வந்து நெய் விட்டுருக்கேன். அப்புறம் சோம்பு, ஏலக்காய், பட்டை, லவங்கம், பிரிஞ்சி இலை எல்லாமே வந்துட்டு தாளிப்பு கொடுத்தாச்சு. இப்போ நல்லா ஒரு 2-3 கைப்பிடி அளவுக்கு பொடியாக நறுக்கின வெங்காயம், அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக பச்சை மிளகாவை அப்படியே உடச்சி போட்டிருக்கேன். அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஸோ போட்டுட்டு அதெல்லாமே நல்லா வதங்கின பிறகு தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி ஒரு 4 தக்காளி போட்டு நல்லா வதக்கியாச்சு. நிறைய டைம் பிரிஞ்சி எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு நம்மளுடைய சேனல்லையும் இருக்குது. ஸோ இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் எப்பயுமே சொல்லியிருக்கேன், மல்லி அண்ட் then வந்து புதினா ரெண்டுமே வந்து கொஞ்சம் ஒரு ஓட்டு ஓட்டி தான் மிக்சியில் நான் போடுவேன். ஸோ அப்போ தான் ஃப்ளேவர் வந்து நல்லா எடுத்து கொடுத்து மிங்கிள் ஆகிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வீட்டில் உரைக்குதுன்னா தயிர், கேரட்டு, அதுக்கப்புறம் வந்து பீன்ஸ் கொஞ்சம், அதுக்கப்புறம் மீல் மேக்கர், அப்புறம் ஒரே ஒரு பொட்டேட்டோ மட்டும் போட்டிருந்தேன். ஸோ இது எல்லாமே வந்துட்டு நல்லா வந்து வதங்கி வந்தோடனே கரம் மசாலா, தனி மிளகாய்த்தூள், மிளகாய்த்தூள், அண்ட் then கொஞ்சமாக பிரிஞ்சி அதாவது செய்வோம் இல்லையா, அதுக்கான மசாலாவும் போட்டாச்சு. இப்போ வந்துட்டு மிக்சி கழுவுன தண்ணியும் எடுத்து அதில் ஊற்றிட்டு ஸோ அதை வந்துட்டு நல்லா வந்து அந்த ஃப்ளேவர் போகிற, அதாவது அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு வந்துட்டு கொதித்த பிறகு நம்ம வச்சுருக்கிற அந்த ஜீரக சம்பா ரைஸை வந்துட்டு போட்டுட்டேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இதுக்கு டாப்பிங்ஸ்க்கு மட்டும் கொஞ்சமாக வந்துட்டு லெமன் மட்டும் புளிஞ்சு விட்றேன். ஸோ அப்போ தான் நல்லா புளிப்பு டேஸ்ட்டோடு இருக்கும். அது ஓரமாக வந்து ஒரு குக்கரில் இருக்கட்டும். இப்போ இன்றைக்கி நம்ம 2 ரெசிபி அட் அ டைமில் நேற்று செஞ்ச மாதிரி இன்றைக்கி வந்துட்டு பார்த்திங்கன்னா சொரக்காய் பொரியல் அண்ட் then வந்து முருங்கைக்கீரை பொரியல் தான் பண்ண போகிறோம். ஸோ ரெண்டுத்துக்குமே கடுகு போட்டுக்கலாம், உளுந்து போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு முருங்கைக்கீரைக்கு மட்டும் கொஞ்சமாக கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். ஸோ அதுக்கப்புறம் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு ரெண்டுத்துலேயும் வெங்காயம், அதுக்கப்புறம் ஃப்ளேவருக்காக இன்றைக்கி பச்சை மிளகா. ஸோ இன்றைக்கி காஞ்ச மிளகா போடல, பச்சை மிளகா தான் போட்டிருக்கேன். ஸோ ரெண்டுமே வந்து வெங்காயம் நல்லா வதங்கி வந்த பிறகு இப்போ வந்துட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகளும் வந்துட்டு அதில் வந்துட்டு நம்ம சேர்த்துக்கலாம். சொரக்காவுக்கு சொரக்காய் சேர்த்தாச்சு, முருங்கைக்கீரைக்கு முருங்கைக்கீரையை சேர்த்தாச்சு. ஸோ இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா சொரக்காவுக்கு மட்டும் கொஞ்சமாக மஞ்சள் பொடி அண்ட் then வந்துட்டு அதாவது காரப்பொடி மிளகாய் தூளும் கொஞ்சம் போட்டுட்டு உப்பு போட்டாச்சு. ஸோ பட் ஆனால் வந்துட்டு இதுக்கு கீரைக்கு வந்து பார்த்திங்கன்னா உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து மஞ்சள் பொடி மட்டும் போட்டிருக்கேன். ஸோ இப்போ வந்து பசங்களுக்கு மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து ஆம்லேட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஸோ வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, மல்லித்தழை எல்லாம் போட்டுட்டு லைட்டாக மஞ்சள் பொடி அண்ட் then கொஞ்சமாக காரத்துக்கு காரப்பொடி, அதுக்கப்புறம் உப்பு சேர்த்து நல்லா பீட் பண்ணிட்டேன். பாப்பா வெங்காயம் போட்டால் அவ்வளோ ஆம்லேட் சாப்பிட மாட்டா. சரி மத்தியானத்துக்கும் கொஞ்சம் நீர்த்து போயிடும்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளெயின் ஆம்லேட் தான், கொஞ்சமாக உப்பு அண்ட் then pepper powder மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ இப்போது இது வந்து ஒரு சைடு ரெடி ஆகிடுச்சு. ஸோ முருங்கைக்கீரை பொரியலுக்கும் அதுக்கப்புறம் சொரக்காய் பொரியலுக்கு ரெண்டுக்குமே சும்மா ஒரு கைப்பிடி அளவுக்கு கொஞ்சமாக வந்து தேங்காய் துருள் மட்டும் போட்டிருந்தேன். ஸோ இப்போ வந்து ஆம்லேட்டும் ரெடி பண்ணிடலாம். ஸோ ஆம்லேட் வந்து விட்டுட்டு கொஞ்சமாக வந்து ஃப்ளேவருக்காக பெப்பர் மட்டும் டாப்பிங்ஸ்க்கு பண்ணியிருந்தேன். ஸோ நம்மளுடைய வெஜிடபிள் பிரிஞ்சி வந்து சூப்பராக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ பசங்களுக்கு இன்றைக்கி யூஸ்வலாக வந்து வெஜிடபிள் பிரியாணி இல்லை வந்து நார்மல் பிரியாணி எது செஞ்சாலுமே வந்துட்டு மார்னிங் வந்து சும்மா 2 கைப்பிடி ரைஸ் வச்சுட்டு கொஞ்சமாக வந்துட்டு ஆம்லேட்டும் வச்சு அவங்களுக்கு சாப்பிட்றதுக்கு கொடுத்தாச்சு. ஸோ லஞ்ச் பாக்ஸும் வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக எம்மியாக வந்து ரெடி ஆகிடுச்சு. ஸோ அப்படியே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு முட்டையை மட்டும் அதில் வச்சுட்டு ஸ்நாக்ஸுக்கு இன்றைக்கி வந்துட்டு கொஞ்சமாக தேன் மிட்டாய், அதுக்கப்புறம் வந்து முறுக்கு மட்டும்தான் கொடுத்துருந்தேன். ஸோ லஞ்ச் பாக்ஸும் வந்து பசங்களுக்கு பேக் பண்ணி வச்சாச்சு. ஸோ ஆட்டோ வந்துடுச்சு, கிளம்பிட்டாங்க. ஸோ எனக்கு வந்துட்டு முட்டை, அதுக்கப்புறம் வந்து ஃபிஷ் இருந்தது. ஸோ அதில் ஒரு 2-3 ஃபிஷ்ஷை பொரிச்சு எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் முருங்கைக்கீரை பொரியல், அண்ட் then வந்துட்டு பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்துட்டு சொரக்காய் பொரியல் எல்லாமே எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் குக்யூம்பர் கேரட்டும் வந்துட்டு இன்றைக்கி எடுத்துகிட்டு போயிட்டேன். இன்றைக்கி அத்தை வந்து கொஞ்சம் பொடியாகவே நறுக்கிட்டாங்க. ஸோ அதனால் அந்த கேரட்டே எடுத்தாச்சு. எல்லோரும் கேட்டிருக்கீங்க சமையல் மட்டும் பண்ணிட்டு வந்துடுவீங்களான்னு. அப்படி மட்டும் இல்லைங்க, இருக்கிற பாத்திரம் எல்லாமும் விளக்கிடுவோம். மேக்ஸிமம் விளக்கிடுவோம் 99%. என்றைக்காவது லேட்டாக எழுந்திரிச்சா மட்டும் விளக்க முடியாது. ஸோ இன்றைக்கி எல்லா பாத்திரமும் விளக்கியாச்சு. கொஞ்சம் இருக்கிறத மட்டும், அதாவது கேஸ் க்ளீன் பண்ணுறது அதெல்லாம் அத்தை பார்த்துப்பாங்க. இணைந்திருங்கள், நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.